அருமை குழந்தைகளே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா தெனாலிராமனின் கதைகள். தெனாலிராமன் காளிதேவியின் அருளால் கிருஷ்ணதேவராய அரசவையில் விகட கவியாக இருந்தவர். தெனாலிராமன் தெனாலி என்ற கிராமத்தில் மிகவும் வறுமையான குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் எல்லையற்ற அறிவு, நகைச்சுவை உணர்வு, பகுத்தறிவு ஆகியவை தெனாலிராமனிடம் இயல்பாக அமைந்திருந்தன. மன்னர் கிருஷ்ணதேவராயர் அரசவையில் ராஜகுருவாக இருந்த தத்தாச்சாரியார் ஒருமுறை தெனாலி கிராமத்துக்கு அருகில் உள்ள மங்களகிரி என்ற ஊருக்கு வந்து சில நாட்கள் தங்கியிருந்தார். ஊர் மக்கள் பலரும் அவரிடம் வந்து ஆசி பெற்று சென்றனர். அவரை பற்றி உயர்வாகவும் பேசினர். அதை கேள்விப்பட்ட தெனாலிராமனும் அவரிடம் சென்று ஆசி பெறலாம் என்று சென்றான். ஆனால் அங்கு சென்றவுடன் அவரை பார்த்தவுடன் அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. தன்னுடைய திறமையெல்லாம் அவருக்கு காட்டி அவருடன் மிகவும் நண்பராக மாறிவிட்டார். சிஷ்யனாகவும் சேர்ந்து விட்டான். ராஜகுரு மீண்டும் அரண்மனைக்கு செல்ல கிளம்பும் பொழுது தெனாலிராமன் தன் குடும்பம் மிகவும் வறுமையில் இருப்பதால் மன்னரிடம் சொல்லி அரண்மனையில் ஏதாவது வேலை ஏற்பாடு செய்யுமாறும் வேண்டிக் கொண்டான். ராஜகுருவும் அதற்கு ஒப்புக்கொண்டார். முதலில் நான் சென்று ஏற்பாடு செய்துவிட்டு ஆளை அனுப்புகிறேன், பிறகு நீ வந்தால் போதுமானது என்று கூறி சென்றார். ஆனால் ராஜகுருவின் மனமோ வேறு வகையில் யோசனை செய்தது. இவன் மிகவும் கெட்டிக்காரனாகவும் அறிவாளியாகவும் இருக்கிறானே, இவனை நாம் அரசரிடம் சொல்லி வேலைக்கு சேர்த்தால் நாளைக்கு நமக்கே அது தீங்காய் போய்விடும் போல இருக்கிறதே என்று நினைத்து ஆளே அனுப்பாமல் அமைதியாக இருந்துவிட்டார். தெனாலிராமனும் பல மாதங்கள் காத்திருந்து பார்த்தான். எந்த ஒரு தகவலும் தெரியவில்லை. அதனால் தானே விஜயநகரத்துக்கு சென்று ராஜகுருவை பார்த்து வேலைக்கு சேர்ந்து விட வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டு தன் மனைவியையும் மகனையும் அழைத்து கொண்டு நடந்தே சென்றான். தெனாலிராமன் பல நாட்கள் நடந்தே சென்று ராஜகுருவின் வீட்டை பலரிடம் கேட்டு தெரிந்து கொண்டு கடைசியாக வந்தடைந்தான். அவனை பார்த்ததும் ராஜகுரு திகைத்து போனார். பிறகு ஒன்றுமே தெரியாதவர் போல தெனாலிராமனை பார்த்து, யாரப்பா நீ, உனக்கு என்ன வேண்டும், இங்கே எதற்கு வந்திருக்கிறாய் என்று கேட்டவுடன் தெனாலிராமன், ஐயா ராஜகுருவே, நான் தான் தெனாலிராமன். மங்களகிரியில் உங்களை சந்தித்தேனே, நீங்களும் என்னை சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டீர்களே. என்னை அரசவையில் வேலைக்கு சேர்த்து விடும்படி நான் கேட்டபொழுது தாங்கள் என்னை சேர்த்து விடுவதாக கூறினீர்களே. ஆனால் இது நாள் வரை நீங்கள் செய்து எதுவும் அனுப்பாததால் நானே நேரில் வந்துவிட்டேன். எனக்கு அரசரிடம் சொல்லி ஒரு வேலைக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கொண்டான். ஆனால் ராஜகுருவோ, நீ யாரென்றே எனக்கு தெரியாது, உனக்கு எதற்கு நான் வேலை வாங்கி தர வேண்டும்? அதனால் மரியாதையாக நீயாகவே இங்கிருந்து வெளியே போய்விடு. இல்லை என்றால் நான் யாரையாவது விட்டு உன்னை துரத்த வேண்டியிருக்கும் என்று விரட்டினார். ராஜகுருவால் துரத்தி அடிக்கப்பட்டதால் தெனாலிராமன் மிகவும் மனம் நொந்து போனான். ராஜகுருவுக்கு சரியான பாடம் கற்பிக்க துடித்தான். காளி தேவியை மனதார வேண்டிக் கொண்டு தனக்கு ஒரு வழி காண்பிக்கும்படி துதித்தான். நேராக அரசர் கிருஷ்ணதேவராயர் அரண்மனைக்கு சென்றான். அன்று அரண்மனை மண்டபத்தில் அறிஞர் பெருமக்களும் மக்களும் குழுமி இருந்தனர். தெனாலிராமனும் அவர்களில் ஒருவனாக கலந்து கொண்டான். அரசர் வந்ததும் சபை ஆரம்பித்தது. வெளியூரிலிருந்து வந்த ஒரு தத்துவ ஞானியை விழாவை தொடங்கி வைத்து விவாதத்தை ஆரம்பிக்க சொன்னார் மன்னர். தத்துவ ஞானியும் பல கதைகளையும் தத்துவ கருத்துகளையும் சொல்லிக்கொண்டே போனார். கடைசியில் நாம் கண்ணால் காண்பதும் பேசுவதும் உண்பதும் என்று எல்லாமே மாயைதான் என்று பேசினார். மக்களும் மன்னரும் ஒன்றும் புரியாமல் திகைத்தனர். அதை அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்ட ஞா தத்துவ ஞானி, இதற்கு எதிர்வாதம் செய்ய யாராவது இருக்கிறீர்களா என்று கர்வத்துடன் கேட்டார். எல்லோரும் பதில் சொல்லாமல் அமைதி காத்தனர். ராஜகுருவும் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாகிவிட்டார். யாரும் ஒன்றும் சொல்லாமல் இருப்பதை பார்த்து தெனாலிராமன் எழுந்து நின்று தத்துவ ஞானியை பார்த்து, ஐயா, என்ன சொல்கிறீர்கள்? நாம் சாப்பிடுவதற்கும் சாப்பிடுவதாக நினைப்பதற்கும் வித்தியாசம் எதுவும் இல்லையா என்று கேட்டான். தத்துவ ஞானியும் கண்டிப்பாக இல்லை என்றார். உடனே தெனாலிராமன் அரசரிடம் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்யும்படியும் வேண்டி கேட்டுக்கொண்டார். அரசரும் ஏற்பாடு செய்தார். தெனாலிராமன் அரசரிடம் தத்துவ ஞானியை தவிர மீதியுள்ள அனைவருக்கும் உணவு பரிமாறப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். உணவும் அவ்வாறே பரிமாறப்பட்டது. தத்துவ ஞானியும் அப்பொழுதுதான் தன் தவறை உணர்ந்து அரசரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அரசவை விட்டு வெளியேறினார். மன்னர் தெனாலிராமனின் சமயோஜித புத்தியை பாராட்டி பொன் பொருள் பரிசளித்தது மட்டுமல்லாமல் அவரை தன் அரசவை விகட கவியாக்கி கொண்டார். இப்பொழுது தெனாலிராமனின் மற்றொரு கதையை நாம் பார்க்கலாம். ஒருமுறை தெனாலிராமன் உடல் நலம் சரியில்லாமல் போய்விட்டது. எவ்வளவோ கை வைத்தியம் பார்த்தும் அவருக்கு குணமாகவில்லை. உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே வந்தது. அதனால் வைத்தியரை அழைத்து வரும்படி தன் மனைவியிடம் சொன்னார். வைத்தியரும் வந்து தெனாலிராமனின் உடலை சோதனை செய்து பார்த்துவிட்டு, இதற்கு வைத்திய செலவு நிறைய ஆகும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். தெனாலிராமன் உடம்பு சரியில்லாமல் படுத்து பல நாட்களாகிவிட்டதால் கையில் இருந்த பணம் எல்லாம் செலவாகிவிட்டது. இதனால் அவருக்கு வைத்தியம் செய்ய செய்வதற்கு கூட கையில் பணம் இல்லாமல் போய்விட்டது. அதனால் அந்த ஊரில் வட்டிக்கு பணம் கொடுக்கும் வட்டி கடைக்காரர் ஒருவரை அணுகினார். அவரிடம், எனக்கு கடனாக பணம் கொடுங்கள், நான் உடல்நலம் சரியாகிவிட்டதும் உங்களுக்கு திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னார். அதற்கு அந்த வட்டி கடைக்காரர், பணம் கொடுக்கிறேன், ஆனால் பணத்தை நீ எப்படி திருப்பி கொடுப்பாய் என்று கேட்டார். தெனாலிராமன் சற்று யோசனை செய்துவிட்டு, நான் எனக்கு உடம்பு சரியானதும் என்னிடம் உள்ள குதிரையை விற்று பணம் கொடுத்து விடுகிறேன் என்றார். வட்டி கடைக்காரருக்கு தெனாலிராமனிடம் ஒரு விலை உயர்ந்த குதிரை இருப்பது தெரியும். எப்படியும் தெனாலிராமன் குணமடைய சில நாட்கள் ஆகும். அதனால் குதிரையை விற்ற பணம் முழுவதையும் வட்டி கா காசாக அப்படியே அப்படி அபகரிக்க திட்டம் போட்டார் வட்டி கடைக்காரர். அதனால் உடனே ஒப்புக்கொண்டு தெனாலிராமனுக்கு பணம் கொடுத்தார். தெனாலிராமன் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு நேரே வைத்தியரிடம் சென்று சிகிச்சை செய்து கொள்ள ஆரம்பித்தான். சில நாட்களிலேயே நன்றாக குணமடைந்தான். நாட்கள் சென்றன. ஆனால் தெனாலிராமன் வட்டி கடைக்காரருக்கு பணத்தை தரவில்லை. அதனால் அவர் தானே தெனாலிராமனை நேரில் சென்று பணத்தை வசூல் செய்ய சென்றார். நேராக தெனாலிராமனிடம் சென்று, தெனாலிராமா, உடல் சரியானதும் உடனே குதிரையை விற்று பணம் தருவதாக சொன்னாயே, ஆனால் இது நாள் வரை நீ தரவே இல்லை. என்னுடைய பணத்தை இப்பொழுதே நீ தர வேண்டும் என்றார். தெனாலிராமன் ஏழைகளிடம் அநியாய வட்டி வாங்கும் அந்த வட்டி கடைக்காரருக்கு நல்ல பாடம் கற்பிக்க வேண்டும் என்று எண்ணினார். சரி வட்டி கடைக்காரரே, உங்களிடம் வாங்கிய பணத்தை நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்றான். ஏற்கனவே வட்டி கடைக்காரர் அவன் வாங்கிய கடனுக்கு வட்டி மேல் வட்டி போட்டு கணக்கு சொல்லியிருந்தார். அது குதிரை விற்ற பணத்தை விட அதிகமாக இருக்கும் போல் இருந்தது. சரி, வாருங்கள் என்னுடன், நம்ம இருவரும் சந்தைக்கு சென்று இந்த குதிரையை விற்று உங்களிடம் உங்கள் பணத்தை கொடுத்து விடுகிறேன் என்று அவரையும் அழைத்து கொண்டு சந்தைக்கு சென்றார் தெனாலிராமன். போகும்பொழுது தன் வீட்டில் உள்ள ஒரு பூனையையும் எடுத்துக்கொண்டு சென்றான். தெனாலிராமனின் குதிரை உயர்ந்த ஜாதியாகும்.
பார்க்க பளபளவென்று அழகாக இருக்கும். அதை பார்க்கவே மக்கள் சுற்றி கூடிவிட்டனர். சந்தைக்கு குதிரை வாங்க வந்த ஒரு பணக்காரனுக்கு குதிரையை மிகவும் பிடித்து போய்விட்டது. அவன் தெனாலிராமனிடம் வந்து, உன் குதிரையின் விலை எவ்வளவு இருக்கும் என்று கேட்டான். அதற்கு தெனாலிராமன், குதிரையின் விலை ஒரு பவுன் தான், ஆனால் பூனையின் விலையோ ஐநூறு பவுன். இந்த பூனையை வாங்கினால்தான் என் குதிரையை உனக்கு நான் விற்பேன் என்றான். பணக்காரனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் அந்த குதிரையை எப்படியும் வாங்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்தால் ஐநூற்று ஒரு பவுன் கொடுத்து இரண்டையும் வாங்கி கொண்டு சென்றான். தெனாலிராமன் வட்டி கடைக்காரனிடம் ஒரு பவுன் மட்டும் கொடுத்துவிட்டு, இன்றோடு என் கடன் அடைந்தது என்றான். ஆனால் வட்டி கடைக்காரர் ஒத்துக்கொள்ளவில்லை. உன் குதிரை அதிக விலை போகும் என்றுதானே கடனை கொடுத்தேன், ஆனால் இப்பொழுது நீ என்னை ஏமாற்ற நினைக்கிறாய் என்றான். உடனே தெனாலிராமன், ஐயா வட்டி கடைக்காரரே, குதிரையை விற்று அந்த பணத்தை அப்படியே உங்களுக்கு தந்துவிடுகிறேன் என்று சொன்னேன். அதன்படியே ஒரு பவுனுக்கு விற்று கொடுத்து விட்டேன். ஆனால் இப்பொழுது வாங்க மாட்டேன் என்று சொல்வது நியாயமா என்று கேட்டான். வட்டி கடைக்காரன் தனக்கு ஐநூறு பவுன் தான் வேண்டும் என்று அடம்பிடித்தான். வழக்கு மன்னரிடம் சென்றது. மன்னர் என்ன நடந்தது என்று கேட்டார். தெனாலிராமன் எல்லாவற்றையும் கூறி, நான் சொன்னவாறே குதிரையை விற்று இந்த பணத்தை இவரிடம் கொடுத்தேன் அரசே, ஆனால் இவர் வாங்க மறுக்கிறார் என்று விளக்கி கூறினான். அரசரும் தெனாலிராமன் செய்தது சரியே என்று தீர்ப்பளித்தார். பலரையும் ஏமாற்றி வட்டி பணம் சம்பாதித்து வந்த வட்டி கடைக்காரருக்கு அன்றுதான் தக்க தண்டனை கிடைத்தது என்று ஊர் மக்கள் அனைவரும் தெனாலிராமனின் அறிவுத்திறனை போற்றி புகழ்ந்தனர். ஒரு முறை துறவி வேடம் போட்ட ஒரு போலி துறவி விஜயநகர பேரரசின் வருகை தந்தார். அங்குள்ள மக்களுக்கு பல சொற்பொழிவுகளை ஆற்றியும் பல சாகச மந்திர தந்திர கதை நிகழ்ச்சிகளை செய்து காட்டியும் எல்லோரையும் கவர்ந்தார். மக்கள் அவர் பெரிய துறவி என்றும் ஞானமிக்கவர் என்றும் அவரை போற்றத் தொடங்கினர். அதனால் பொன்னும் பொருளும் அவருக்கு கொண்டு வந்து குவிக்கத் தொடங்கினார்கள். அவருடைய பேரும் புகழும் நாடு முழுவதும் பரவிற்று. எல்லோரும் அவருடைய தவ வலிமையை பற்றியும் அவருக்குள்ள சக்தியை பற்றியும் பேசலானார்கள். தெனாலிராமனும் அவரை பற்றி கேள்விப்பட்டார்.
அதனால் அவருடைய சக்தியை தன் கண்களால் பார்க்க முடிவு செய்தார். ஒரு நாள் காலையில் அவரும் துறவியை பார்க்க செல்லும் கூட்டத்தோடு கூட்டமாக சென்று கலந்து கொண்டார். துறவி மரத்தடியில் ஒரு மேடையில் உட்கார்ந்திருந்தார். சில நேரங்களில் தவம் செய்வது போல பாவத்துடன் கண்களை மூடிக்கொண்டிருந்தார். சில நேரம் வந்தவர்களை பார்த்து கையை தூக்கி ஆசீர்வாதம் செய்தார். சில நேரம் தன்னுடைய ருத்ராட்ச மாலையை உருட்டி கொண்டு தியானம் செய்வது போல காட்சி தந்தார். சில ட சில சமயங்களில் மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் கூறினார். தெனாலிராமன் துறவி கூறுவதை கேட்டவாறே அவரோட பக்கத்திலேயே அமர்ந்திருந்தார். அவர் எல்லோரிடமும் ஒரே மந்திரத்தையும் ஸ்லோகத்தையும் கூறுவதை கேட்டு, இவர் ஒரு ஏமாற்றுக்காரன், அப்பாவி மக்கள் இவர் தோற்றத்தையும் தந்திரத்தையும் கண்டு ஏமாறுகின்றனர், அதனால் இவனை பற்றிய உண்மையை இவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்தார். சிறிது நேரம் யோசனை செய்தார். பிறகு தெனாலிராமன் துறவியின் முன் சென்று பணிந்து வணங்கினார். அவரும் இவருக்கு அதே மந்திரத்தையும் கூறி ஆசீர்வாதம் செய்தார். அங்கிருந்து நகரும் முன்பாக துறவியின் தாடியிலிருந்து ஒரு முடியை பிடுங்கினார். நான் சொர்க்கத்திற்கான வழியை கண்டுபிடித்து விட்டேன். இவருடைய இந்த முடியானது மிகவும் சக்தி வாய்ந்தது. இது நம் கையில் இருக்கும் வரை நாம் நேராக சொர்க்கத்துக்கு செல்லலாம். உடனே மக்களும் அதை நம்பத் தொடங்கினர். தெனாலிராமரே இவ்வாறு கூறுவதால் அதில் நிச்சயம் உண்மையாக இருக்கும் என்று துறவியை நோக்கி அவருடைய முடியிலிருந்தும் தலையிலிருந்தும் தாடியிலிருந்தும் முடிகளை எடுப்பதற்காக அவரை நோக்கி ஓடி வந்தனர். மக்கள் தன்னை நோக்கி வருவதை பார்த்த துறவி பயந்து நடுங்கி போனார். இவர்களிடந்து தப்பிப்பதற்கு ஒரே வழி இங்கிருந்து ஓடுவதுதான் என்று முடிவு செய்தார். அதனால் ஓடினார் ஓடினார் ஓடிக்கொண்டே இருந்தார். அந்த நகரத்தின் எல்லையை தாண்டியும் அவர் நிற்காமல் ஓடிக்கொண்டே இருந்தார். அந்த நாட்டில் அதற்கு பிறகு யாருக்கும் அவரால் எந்த தொல்லையும் ஏற்படவில்லை. தெனாலிராமனின் தந்திரத்தால் ஒரு போலி துறவியிடம் ஏமாறாமல் மக்கள் தப்பினார்கள். அது அவர் தெனாலிராமனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. அதன் பிறகு தன்னுடைய பணிகளில் தான் கவனம் செலுத்த தொடங்கினார்.